ஹாய் சொந்தங்களே, இங்கே பாருங்க. நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வியாபாரத்தை காசில் கொஞ்சம் கொஞ்சம் ஜாமான் வாங்கிட்டு போகிறேன்ப்பா. தங்க பிள்ளைங்களா பாருங்கள், செல்ல பிள்ளைங்களா பாருங்கள். ஆயாவுக்கு ஃபஸ்ட்டு புருஷனும் கிடையாது, செகண்டு புருஷனும் கிடையாது, ஒரு புருஷனும் கிடையாது. சரிங்களா? 7 புருஷன் வச்சுக்கிட்டு இருக்காளுங்க. 7 புருஷன். ஒரு வேலைக்கு போக மாட்டாளுங்க, வெட்டிக்கு போக மாட்டாளுங்க. ஆணும் போட மாட்டுது, பொண்ணும் போக மாட்டுது. என்னதான் நடக்குதோ தெரியலை நாட்டில். இங்கே பேல கக்குசு கூட இல்லாமல் நான் கிடக்கேன் உட்காந்து இங்கே ஓட்ட வீட்டுக்குள்ளே. பாருப்பா ஆயா எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு பாருங்க. இந்த கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் கிடைக்குமா? கிடைக்குமா? வண்டி ஓட்டி பழகாமல் விட்டுட்டேனே நான். இவ்வளோ எதுக்கு தான் இப்படி வேடிக்கை பார்க்குற ஆளுகளோ என்னமோ தெரியல. நம்ம பாட்டுக்கு செல்ஃபோனை நோண்டி நம்ம பேசிக்கிட்டு வர்றோம். திரும்ப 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 திரும்பிட்டு நம்மளே இங்கே யாரும் சுமக்க முடியாமல் சுமந்துக்கிட்டு நம்ம நடந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு, நம்ம சோழியை பார்த்துக்கிட்டு, நம்ம இதை பார்த்துக்கிட்டு இவ்வளவு வேற கொடுமையும் கூத்துமா இருக்கு. இழைக்குதுப்பா, இழைக்குது. அப்புறம் என்ன செய்ய? கஷ்டப்பட்டு தானே ஆகணும். சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருக்குல்ல, பார்க்கணும்ல, அத்தனை ஆகணும். நானே வாங்கிட்டு போகிறேன், போய் பாக்கெட்டு போடணும்ப்பா. கொஞ்சம் கொஞ்சம் பொருள் இல்லை, பாக்கெட்டு போடணும். வாங்க மக்களே, இங்கே வாருங்க. இவ்வளோலாம் கஷ்டப்படுறேன் மக்களே, நான் சொகுசான வாழ்க்கையாக வாழ்கிறேன். பாருங்க, ஹெல்ப் பண்ணுங்க எனக்கு. வியாபாரத்துக்கு காசு பத்தலை, வாங்க மக்களே. சரிங்க மக்களே, வீட்டில் எண்ணெய் இல்லை. நான் அந்த கடையில் போய் செல்வகுமார் ஆயில் ஸ்டோரில் ஒரு 1/4 லிட்ரு நல்ல தும்ப எண்ணெய், ஒரு 100 தேங்காய் எண்ணெய், ஒரு 1/4 கிலோ கோல்டு வின்னரு. ஆமாம், வாங்குவோம், காமிக்கிறேன். செல்வகுமார் ஆயில் ஸ்டோரு, சரிங்களா? அங்கே தான் ஆயா வந்து எண்ணெய் வாங்க போகிறேன். எண்ணெய் இல்லைப்பா வீட்டில் சுத்தமாக. அவனுக்குள்ள 10 10 ரூபாய்க்கு வாங்கினா சரிப்படலைப்பா. சரிங்களா? இப்போ நான் எண்ணெய் வாங்க போகிறேன். எண்ணெய் வாங்கிட்டு அப்படியே வந்து ஏன் தெரியுமா சீரகம் மிளகு இந்த காஞ்ச பொருளாக பாக்கெட்டு போட்டு விற்கிறேன். அதுதான் நம்ம வந்து வச்சு வச்சு விற்றுக்கலாம். காய்கறி வாங்கி விற்றோம்னா நம்மளால் வந்து தூக்கணும், இறக்கணும், அப்புறம் வீட்டுக்கு கொண்டு போகணும், அப்புறம் வந்து ஃப்ரெஷ்ஷாக காய் வாங்க போகணும். நமக்கு ஹெல்ப் பண்ண யாருமே இல்லைப்பா. மொதல் புருஷனும் இல்லை, ரெண்டாவது புருஷனும் இல்லை, மூணாவது புருஷனும் இல்லை, எந்த புருஷனுமே இல்லைப்பா. என்னப்பா செய்ய முடியும்? பிறந்தது பத்ததும் இல்லை, அது அது பாட்டுக்கு அது திரியுதுங்க. அப்புறம் நம்ம என்ன செய்ய? நம்மளால் முடிஞ்ச வியாபாரத்தை தான் பார்க்கணும். இங்கே பாருங்கள், தட்டு வாங்கினேன். தட்டங்கடிக்காம தட்டு உள்ளே இருக்குது. சரிங்களா? தட்டு பைக்கில் வச்சுருக்கேன். நான் கூறு வைக்கிற தட்டுலாம் வாங்கி வச்சுருக்கேன். விற்றுருக்கேன்ப்பா, விற்றுருக்கேன். இருந்தாலும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும்ல. இம்ப்ரூவ்மெண்ட் ஆகத்தட்டுக்கு என் பேரன் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. நீங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டேன்னா அப்புறம் நானாக பெரட்டி உருட்டிக்கிடுவேன். சரிங்களா? இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நாள் ஆகும்ப்பா, கொஞ்சம் நாள் ஆகும். எல்லாம் சரியாயிடும், சரியாயிடும். சரியாயிடுச்சுன்னா நான் என்னுடைய மாற்றங்கள்லேயே உங்களுக்கு தெரியும்ல, மாறிடும். எனக்கும் ஆசை இருக்கும்ல, ஒரு தங்கத்தில் ஒரு மூக்குத்தி போடணும், ஒரு தோடு போடணும், ஏதோ ஒரு 2 பவுனுக்குனாலும் ஒரு சங்கிலி எடுத்து போடணும்னு ஆசை இருக்குமா இல்லையா? அம்புட்டு காசு பணம் வச்சுருந்தவ எல்லாம் செஞ்சவ இன்றைக்கி ஆசை இருக்கத்தான் செய்யும். அதனால தான் நான் உழைக்கிறேன். நம்ம சாப்பிட்றது போக நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டா ஒரு 10 பேர்த்துக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை, ஏன்னா 40,000 50,000 சம்பளம் வாங்குற வேலையை வெறும் சோறும் தண்ணியும் தான் வாங்கி கொடுக்குறாளுங்க நாட்டில். நம்மளும் சம்பளம் வந்தாலும் சரி வராட்டாலும் சரி, என்ன எனக்கு தான் இப்போ 4 மாதம் ஆச்சு சம்பளம் வந்து. இந்த மாதம் எப்போ எடுக்கிறானா எடுக்கலையான்னு தெரியலை. நான் உழைக்கிறதுல ஏதோ என்னால் முடிஞ்சதை நான் உதவி பண்ணுவேன்ப்பா. சரிங்களா? நான் அப்படி பொம்பளையெல்லாம் கிடையாது. சம்பளம் வந்ததே நான் செய்யணும்லாம் கிடையாது. நான் உழைக்கிறதுலே நான் சம்பாரிச்சிட்டேன்னா என்னுடைய மாற்றங்கள்ல ஒரு ஒருத்தவங்க நல்லா ஆயிட்டாங்கன்னா அவங்க மூஞ்சி முகம், அவங்களுடைய இருக்கிற இடம், அது எல்லாமே மாறிடும். அது தெரியும், தன்னாலேயே தெரியும். சரிங்களா? அதனால் ஏதோ ஒரு கொஞ்சம் முன்னேற்றம் வரந்தட்டுக்கு உதவி பண்ணுங்கப்பா, உதவி பண்ணுங்க. அப்படியா நான் ஒன்றும் இல்லைப்பா. எங்கள் வீட்டில் பாத்ரூம் கூட கிடையாதுப்பா. அது என்னத்தை நான் சொல்கிறது, அந்த வீடை டைல்ஸ் போட்டோம்னா அழகாக இருக்கும். எல்லாமே பண்ணணும், ஒன்று ஒன்றா பண்ணணும். ஏன்னா குட்டியோன்னு வீடுதாப்பா, 6 அடி 12 அடி நீளம். அதை செய்யலாம், இந்த மாதிரி பண்ணுவோம், பார்ப்போம். அது வந்து எந்த இடைஞ்சலும் இல்லை அந்த வீட்டில் எனக்கு தான்.
சரியா, வயிறு வேறு வலிக்குது எனக்கு. எண்ணெய் வாங்கினேன், கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் இல்லை. அப்படியே அங்கிட்டு வீட்டுக்கிட்ட போய் அரிசி மூடை வாங்கிட்டு பருப்பு வாங்கணும், பாசி பருப்பு, பல் விளக்குற பேஸ்ட்டு இப்போ தான் ஞாபகம் வருது. எல்லாம் வாங்கிட்டு இப்படியே நடக்கிறேன். சரிங்களா? பாருங்கள் என் வீடியோவை.